நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மாநாட்டில் குறையாத அண்ணாமலை மவுசு, ஆர்ப்பாட்டம், ஆரவாரங்கள், கொண்டாட்டங்கள் என்று நேத்து பூத்து கமிட்டி மாநாட்டில் தொண்டர்கள் ஆர்ப்பரித்தார்கள். உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. அந்த காட்சிகளை நான் தரத்தான் போறேன். அதை தாண்டி நேற்று அண்ணாமலை அவர்கள் மாநாட்டில் பேசின விஷயமானது எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் நடந்து கொண்ட விதமும் தமிழக மக்களை கவர்ந்திருக்கிறது. இது ஒரு நல்ல முன்னுதாரணம். நிச்சயமாக அரசியல் கூட்டங்கள்ல அடுத்தடுத்த கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இதை கடைபிடிக்கும் என்று நினைக்கிறேன். அப்படி ஒரு சிறப்பான சம்பவத்தை பிஜேபி காரங்க நிகழ்த்திருக்கின்றார்கள். அதனால இந்த வீடியோவில் 3 வீடியோ இணைக்க போறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் அண்ணாமலையுடைய ஆளுமை என்னன்னு தெரியும், அவருக்கான ஆதரவு வட்டம் எப்படி நடந்து கொள்கிறது என்ற விஷயமும் நன்றாக தெரியுங்க. முதல்ல நேற்று மாநாட்டில் அண்ணாமலையுடைய பெயரை அமித்ஷா சொல்லுகின்ற போதும் சரி, அண்ணாமலை அவர்கள் பேசுவதற்காக எழுந்திருக்கின்ற போதும் சரி, எப்படி தொண்டர்கள் ஆர்ப்பரித்தார்கள் என்ற விஷயத்தை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களே, அண்ணா தயவு செஞ்சு உட்காருங்கண்ணா. அண்ணா தயவு செஞ்சு அமைதியா உட்காருங்க, உட்காருங்க. நம்முடைய தென் தமிழகத்துல 5 பாராளுமன்ற, அண்ணா தயவு செஞ்சு அமைதியா உட்காருங்கண்ணா. அண்ணா, ஒரு பூத்து கூட்டம், தயவு செஞ்சு அமைதியா உட்காருங்க.
நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவராக போட்ட பிறகு அண்ணாமலை அவர்கள் பாஜக கட்சியில தான் இருக்கிறாரா இல்ல தனி கட்சி தொடங்க போறாரா என்ற சந்தேகம் எழுகின்ற அளவுக்கு பாஜகவில் அவர் ஆக்டிவா இல்லவே இல்லை. விகடன் போன்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போறார் என்று தலைப்பிட்டு செய்தியே போட்டாங்கன்னா பாருங்களேன், பல முன்னணி ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அமைதியேன், எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்தாரா, தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறது மட்டும் இல்லாம கட்சி செயல்பாடுகளிலும் ஓரங்கட்டப்பட்டிருக்கின்றாரே, ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி தான் இதை செய்து விட்டாரா, கொங்கு மண்டலத்தினுடைய ஒரே தலைவராக எடப்பாடி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரா, அவர் ஒட்டுமொத்த அதிமுகவுக்கும் தலைவர் இல்லையோ, கொங்கு மண்டலத்தை மட்டுமே குறிவைக்கின்றாரா, கொங்கு மண்டலத்துல யார் தலைவர் என்ற போட்டியில அண்ணாமலையா முழுமையாக ஆப் செய்து விட்டாரா, அதனால்தான் கட்சி செயல்பாடுகள் கூட அவர் இல்லையா அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசுகின்ற அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இல்லாத தருணத்துல ரொம்பவே அமைதியா இருந்தாரு. கட்சி செயல்பாடுகள் இல்லை, கலாச்சார கூட்டங்கள்ல கலந்து கொண்டார், இலக்கிய கூட்டங்கள்ல கலந்து கொண்டார், கடல் கடந்து சென்று துபாயில கூட போய் நம்முடைய பண்பாடு, நம்முடைய இந்திய பெருமை மற்றும் மோடி ஆட்சியுடைய திறமையை பற்றி எல்லாம் பேசினாரு.
ஆன்மீக விஷயங்களை பேசினாரு. ஆனா பாஜக பற்றியோ ஏம்பா அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிட்டோ கட்சி கூட்டங்கள் போடுவதோ இல்ல நிர்வாகிகளை அழைத்து பேசுவதோ எதுவுமே இல்லாம அமைதியா இருந்தாரு. இப்படி முழுக்க முழுக்க கட்சியில செயல்பாடு இன்றி வேற ட்ராக் எடுத்து போன அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்குமா மீண்டும்? ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறாரு, அவருக்கேற்ற டீம் தான் அவர் போட்டிருப்பாரு. சோ அந்த டீமானது நயினார் நாகேந்திரனை தான் வந்து வாழ்த்தும். நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரோ அதை தான் செயல்படுத்துவார்கள். எப்போதுமே சரி, யாருமே வந்து ஒரு கட்சியுடைய தலைவராக வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற டீம் தான் அமைப்பார்கள். ஏற்கனவே அந்த டீமானது மற்றவர்களுக்கு உழைத்திருப்பார்கள், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருப்பாங்க. அதனால நாம தலைவரானா யார் யாரை போட்டா சரியா செயல்படுவார்கள் என்று சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கு, ஒரு குறிக்கோள் இருக்கும். அதன்படி தான் டீம் போடுவாங்க. அதனால நயினார் நாகேந்திரனுக்கு ஏத்த டீம் அவர் போறதுல தப்பு கிடையாதுங்க. கட்சியுடைய வளர்ச்சிக்காக தான் போடுறாங்க. ஆனால் போடுற டீமும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஆதரவாளர்களா இல்ல அவங்களிடத்துல அண்ணாமலைக்கு ஆதரவு இருக்குமா என்ற ஒரு டவுட் எழுந்தது. ஏன்னா அண்ணாமலை அவர்களை வந்து தலைவராக எடுத்துட்ட பிறகு தென் மாவட்டங்கள்ல ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்துல அண்ணாமலையும் கலந்து கொண்டாரு. ஆனா அன்றைக்கு ஒரு ஆர்ப்பரிப்பு இருந்தது. ஆனா அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி 6 மாதத்துக்கு மேலாகுது. இன்னும் கூட ஆதரவு வட்டம் இருக்குமா? ஆரம்ப காலகட்டத்துல தென் மாவட்டத்தில் கூட்டம் போட்டாங்க, ஆதரவு இருந்தது. ஆனா இப்ப இருக்குமா? நம்ம நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாளர்களை மாத்துறது மட்டும் இல்லாம நிறைய சுற்றுப்பயணங்கள் வேற போயிருக்காரு. கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாரு. கூட்டணி கட்சிகளை எக்காரணத்து கொண்டும் விமர்சனம் பண்ணக்கூடாது, குறிப்பா அதிமுக விமர்சனம் பண்ணக்கூடாது. இரண்டாவது, இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட்சியில் இருக்கிறோமா இல்லை என்பதை விட வெற்றி பெற வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் சொன்னார். நமக்கு முக்கியமான தேர்தலே வந்து 2029 தான். ஆனா இதுல ஒழுங்கா உழைச்சோம்னா தான் 2029 ஆன நம்ம தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வசப்படும் அப்படின்லாம் சொன்னாரு. சுருக்கமா சொல்ல போனோம்னா 2026 தேர்தல் நமக்கானது இல்லை என்று சொன்னார். சோ இப்படி அண்ணாமலை சொன்ன கோட்பாடிலிருந்து மாறுபட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி எங்கேயோ வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலைக்கான ஆதரவு இருக்குமா? மீண்டும் தொண்டர்கள் அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரை கேட்ட உடனே ஆர்ப்பரித்து துள்ளி குதிப்பார்களா, ஆதரவு தருவார்கள் என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா அண்ணாமலை எங்க போனாலும் சரி, எங்க வந்தாலும் சரி, அமித்ஷாவுக்கு எந்த அளவுக்கு கட்சியில ஆதரவு இருக்கிறதோ, அதே மாதிரி மோடி அவர்களுக்கு எந்த அளவுக்கு கட்சியில செல்வாக்கு இருக்கிறதோ, ரசிகர் பட்டாளம் இருக்கிறதோ, அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல தலைவர் யார் வேணாலும் வரலாம். ஆனா எங்களுக்கான ஆளுமை, எங்களுக்கான கரிஸ்மேட்டிக் லீடரு, எங்களுடைய கனவு நாயகன் அண்ணாமலை தான் என்பதை தென் மாவட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா நிரூபித்திருக்கின்றார்கள். அப்ப நயினார் நாகேந்திரனுக்கு செல்வாக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நயினார் நாகேந்திரனுடைய பெயரை சொல்லுகின்ற போதும் ஆர்ப்பரித்தார்கள் தென் மாவட்டத்தில். ஆனா அண்ணாமலையுடைய பெயரை சொல்லுகின்ற போதும் சரி தொண்டர்கள் ஆர்ப்பரித்தார்கள். சோ பாஜகவுடைய தமிழக அடையாளமாக அண்ணாமலை அவர்கள் மாறி போய் இருக்கின்றார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இது நமக்கு மட்டும்தான் தெரியுமோ, இல்ல தமிழ்நாடு பாஜக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரிந்திருக்கிறது. பாஜக என்றாலே அண்ணாமலை தான் தமிழ்நாட்டில், அந்த ஆளை ஒதுக்கி விட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றது நம்முடைய அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. நம்முடைய அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீட்டில் விருந்தளிக்கப்பட்டது. எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு தடபுடலாக விருந்து வைத்தார்களோ அந்த அளவுக்கு நம்முடைய அமித்ஷா அவர்களுக்கு தடபுடலாக விருந்து வைக்கவில்லை. ஏன்னா பாஜக இருக்கிறவங்க எப்போதுமே எளிமையாக தான் இருப்பாங்க. ஆர்ப்பாட்டமோ ஆரவாரமோ உணவுலையோ உடையிலோ பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. செயலில் மட்டும்தான் காட்டிக்குவாங்க. தங்களை புகழ்வதை விட நாட்டை புகழ்வது தான் பெருசாக நினைப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேஷன் ஃபர்ஸ்ட், பார்ட்டி தான் செகண்டு, மூன்றாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா தனி மனித துதி. அதனால நீங்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு 108 வகையான உணவு போட்டீங்களோ அந்த மாதிரி உணவுலாம் வேணாம். சாப்பிடணும்னு சொல்றியா, என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட முடியுமோ அது மட்டும் ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சாப்பாட்டில் கவனம் செலுத்துவதை விட அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் வீட்டில் ஆலோசனை தான் நடத்தினாருங்க அழகா. ஸோ அந்த ஆலோசனையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிட்டார். ஒன்று, தலைவர்களிடத்துல தனித்தனியாக ஆலோசனை நடத்துவது. இரண்டாவது, முக்கிய தலைவர்களை ஒன்னா வச்சு ஆலோசனை நடத்துவது. அதன்படிதான் வந்து அண்ணாமலை அவர்களிடமும் தனித்து ஆலோசனை நடத்தினாரு. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் இடத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து ஆலோசனை நடத்தினார். பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நிர்வாகிகளை ஆலோசனை நடத்தினார். ஸோ சாப்பிட்றதை விட ஆலோசனை தான் ரொம்ப கவனம் செலுத்தினாரு. அந்த ஆலோசனைக்கு பிறகு எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லை விட செயல்தான் முக்கியம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அமித்ஷா சுட்டி காட்டினாரு. அண்ணாமலையுடன் வந்து ஆலோசனை நடத்துகின்ற போது என்ன முடிவாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பாருங்க, இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய எல்லாரும் உன் பேச்சை கேட்கறாங்க, ஆனால் நீயும் எடப்பாடி பழனிசாமியும் சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலே குறிப்பா தென் மாவட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சமூக வலைத்தளத்துல கருத்து தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நீ வந்து மேடையில ஏறி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசித்தான் ஆகணும். நான் பேசுறேன் இல்ல நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் உனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முரண்பாடு இருப்பது போல சொல்றாங்க. கஷ்டப்பட்டு சேர்த்த கூட்டம். எடப்பாடி பழனிசாமி வயசுலையும் அனுபவத்திலும் மூத்தவர், பெரிய கட்சிக்கு தலைவர். தயவு செய்து நம்ம விட்டு கொடுப்பதனால கெட்டு போறது கிடையாது, நமக்கு பெரிய நோக்கம் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பற்றி அண்ணாமலை பேச வேண்டும் என்பது அமித்ஷாவுடைய கோரிக்கை இருந்தது. அதை அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திறமுடன் செஞ்சிருக்கிறாருங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி மீண்டும் வராது, அது எப்படியா இருந்தாலும் அகற்றிவிடும். ஏன்னா களத்துல இறங்கி இருப்பது அமித்ஷா. ஆனால் நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பூத்து கமிட்டியில இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் போய் பாஜக எப்படி வாக்குகளை கொண்டு வர்றது அப்படின்னு சிந்திங்க.
கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மாவட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும், இல்ல ஒன்றிய மற்றும் கிளைக்கழக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க பகுதியில எப்படி பூத் கமிட்டி ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரமாவது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்காக வாக்கு சேகரிங்க. அதனால பூத்து கமிட்டியை பலப்படுத்தாத முன்னாடி, கட்சியை கீழ்மட்டத்துல பலப்படுத்தாத முன்னாடி உறுப்பினர் சேர்த்தாலும் வேஸ்ட், என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் வேஸ்ட். அதனால பூத்து கமிட்டியை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லிட்டு பாட்டே பாடி போட்டாரு நயினார் நாகேந்திரன். இப்படி பூத்து கமிட்டியை பற்றி நயினார் நாகேந்திரன் பேசினாரு. திமுகவை விமர்சனம் பண்ணாரு நம்ம அமித்ஷா. அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு அண்ணாச்சி அப்படின்னு நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசினாரு. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜகவினர் எப்படி வேலை பார்க்கணும், அதற்கான ஐடியாலாம் நல்லா மேடையில பேசினாரு. அது வழக்கமா சொல்றதுதான். ஆனா புதுசா ஒரு வார்த்தையை சொன்னாரு. என்ன சொன்னான்னு கேக்குறீங்களா? அதை கேட்டு வந்துருங்க.
இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும்.
பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமியை 2026 தேர்தலில் வெற்றி பெற்று நாம் முதலமைச்சர் ஆக்க வேண்டும். இதுதான் அண்ணாமலைக்கு உடன்பாடு இல்லாம இருந்தது. ஏன்னா பாஜக தலைமையில ஒரு கூட்டணி போடணும், அது எவ்வளவு வாக்கு வாங்குதுன்னு பார்க்கணும். சீமான் கூட செல்வாக்கு இல்லை என்றாலும் கூட, செல்வாக்கு என்றால் நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் இல்லை, கையில பணம் இல்லை, அதிகார பலம் இல்லை, இப்படிலாம் இல்லை என்றாலும் கூட சீமான் அவர்கள் தனித்து நிற்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. நம்ம 2 முறை வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைமையில கூட்டணி போட்டிருக்கிறோம். ஸோ அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அழைத்து கொண்டு தேர்தலுக்கு செல்லுகின்ற பொழுது எவ்வளவுதான் வெற்றி பெறுகின்றோம், இந்த கூட்டணியை மக்கள் எவ்வளவுதான் நம்புறாங்க, பாத்திரம் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தல் அமைந்த கூட்டணியை அப்படியே சட்டமன்ற தேர்தலுக்கும் அழைச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு அண்ணாமலை நினைச்சாரு. அதன் மூலமாக திமுக கூட்டணி ஒண்ணு, அதிமுக கூட்டணி ஒண்ணு, தவெக கூட்டணி ஒண்ணு, சீமான் கூட்டணி ஒண்ணு, பாஜக கூட்டணி ஒண்ணு, இப்படி 5 முனை போட்டியா கூட இருக்கலாம். ஆனா நாம வந்து நம்ம தலைமையில கூட்டணி போடுகின்ற போதுதான் நாம தமிழகத்துல தனித்து களம் காண்போம். ரெண்டாவது தனித்து அடையாளப்படுவோம், நமக்கென்று ஒரு வாக்கு வங்கி உருவாகும், பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ஏற்படும். அதனால ஒரு கூட்டணியை நம்ம தலைமையில போடலாம் என்றது அண்ணாமலை நினைச்சாரு. அதனால தான் அதிமுக கூட்டணி என்று சொல்லுகின்ற போதும் அண்ணாமலை பேசாம இருந்தார் மேடையில. ஸோ தலைவராக மாற்றிவிட்ட பிறகு கூட கொஞ்சம் அமைதியா இருந்தாரு. ஆனா கூட்டணி உருவாயிடுச்சு. அதற்கு பிறகு முரண்பட்டு இருந்தோம் என்றால் எந்த நோக்கத்துக்காக திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்று நம்ம களத்துல இறக்கணுமோ அது காணாமையே போயிடும் அந்த நோக்கம். இரண்டாவது, கூட்டணி போட்டாச்சு. கூட்டணி போட்டு பாஜக அதிகமான தொகுதியில வெற்றி பெறவில்லை என்றால் அதிமுக சேர்ந்தும் பாஜக வந்து வேலைக்காகல.
ஸோ அதனால தமிழகத்துல தொடர்ந்து பாஜகவை மக்கள் புறக்கணிக்கிறாங்க என்ற இமேஜ் ஆனது போயிடும். இப்போ வளர்ந்திருக்கின்ற வளர்ச்சி கூட வந்து பாத்தீங்கன்னா குன்றிவிடும். அதனால நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலில் அதிகமா வெற்றி பெற்று காட்டினாதான் பாஜகவுடைய வளர்ச்சி உயிர்ப்புடன் இருக்கிறது. அடுத்த முறை அதன் தலைமையில கூட்டணி போட்டா வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை தமிழக மக்களுக்கு வரும். அதனால கடந்த தேர்தலை விட கடுமையா உழைக்கணும். ரெண்டாவது, அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளரா என்றால் நாம எந்தவித விருப்பு வெறுப்பும் இன்றி அவரை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கொண்டு வேலை செய்யணும். அது ஒவ்வொரு தொண்டரும் மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கொள்கை ரீதியாக மாறுபாடு இருக்கலாம், அரசியல் ரீதியாக மாறுபாடு இருக்கலாம். ஆனா வேலைன்னு வந்துட்டா வச்சுக்க, வேட்டியை மடிச்சுக்கிட்டு களத்துல இறங்கிடவேண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஒவ்வொரு தொண்டரும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னாருங்க. சில சமூக வலைத்தளங்கள்ல பாஜக தொண்டர்கள் என்ன கருத்தை பதிவிட்டிருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது, அண்ணாமலை இந்த நிலைப்பாட்டை ஏற்கனவே எடுத்திருப்பாரு. என்ன நிலைப்பாடு? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும், சபதம் ஏற்போம் அப்படின்ற நிலைப்பாட்டை தொடக்கத்தில் எடுத்திருப்பாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சியில் இருக்கிறவங்க அதிமுகவை ஒரு பொருட்டாகவே கருதல, கேவலமா பேசிட்டு இருந்தாங்க. விஜய் தான் அதிமுக பற்றி பேசலையோ, மற்றவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பற்றி பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய ஆதரவாளர்களும் அமைதியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுக விமர்சனம் பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணாரு. சோ விஜயை விமர்சனம் பண்ணாம அப்படியே அதிமுக அமைதி காத்தால் அதிமுக பாஜக கூட்டணி கடைசி வரைக்கும் நீடிக்குமா? இப்படி சந்தேகமாக கூட்டணி ஊசல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி நாம ஏன் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லணும்? விஜயை விமர்சிக்கட்டும், விஜய் அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லட்டும், அதிமுகவும் கூட்டணி இல்ல, இனி விஜய் சீண்ட போறது இல்லைன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணட்டும், அதற்கு பிறகு ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு நினைச்சாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி விஜய விமர்சனம் பண்றாரு. அதனால அண்ணாமலையும் தன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கிட்டாரு. எங்க கட்சியுடன் கூட்டணி என்றால் அந்த கூட்டணிக்கு விசுவாசமா இருக்கணும். இப்பதான் எடப்பாடி பழனிசாமி லைனுக்கு வந்திருக்காரு. அதனால தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவோம் என்று நாங்கெல்லாம் சபதம் ஏற்றிருக்கின்றோம் அப்படின்னு சில தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல கருத்து பதிவிட்டு இருப்பதை நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. அதற்கு பிறகு கடைசியா சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பாஜகவுடைய பூத்து கமிட்டி கூட்டம் நடந்து முடிந்தது. மாநாடு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல 24,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகிகள், 7 மாவட்டத்திலிருந்து வந்த நிர்வாகிகள் 24,000. சோ then மாவட்டத்தில் பாஜக பலமா இருக்குது, கொங்கு மாவட்டத்திலும் பாஜக பலமா இருக்குது. அமித்ஷா சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் 2 கட்சியும் வாங்கின வாக்குகளை கூட்டினாவே போதும், வெற்றி பெற்று விடலாம், எந்தவித பயமும் இல்லை அப்படின்னு உறுதிப்பட சொல்லியிருக்கின்றாரு. இதெல்லாம் வந்து கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு ஆறுதல் அளித்தது, ரெண்டாவது சுறுசுறுப்பாக்கியது.
போய் மக்களிடையே வாக்கு சேகரிக்க வேண்டியது, நம்ம ஆட்சி வரப்போகுது என்ற தெம்பை கொடுத்தது. ஆனால் எந்த அளவுக்கு கூட்டத்தில் அமித்ஷா பேசுகின்ற போதும், அண்ணாமலை பேசுகின்ற போதும், நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாடல் பாடுகின்ற போதும் எந்த அளவுக்கு தன்னையே மறந்து உற்சாகமா இருந்தார்களோ அந்த உற்சாகத்துல கடமையை மறந்து விட்டு அப்படியே கிளம்பி போலங்க. அழகா உக்காந்த இடத்த பாருங்க, எவ்வளவு சுத்தமா இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு பக்கம் கூட்டமானது பேசி முடித்து எல்லாரும் கிளம்பி போகின்ற பொழுது எல்லாரும் கிளம்பி போயில்ல, ஆனா எல்லாரும் உட்கார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய சேரை எடுத்து அடுக்கிட்டு போயிருக்காங்க பாருங்க. இப்போதெல்லாம் இந்த மாதிரி கலாச்சாரம் வர்றது ரொம்ப நல்லது தானுங்க. ஆனா தாவேக்காவிலும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு 3000 சேரை உடச்சு போட்டு போயிட்டாங்களாம். ரொம்ப கவலையா இருந்தது. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் சொல்றாரு, இதுதாங்க RSS, இதுதாங்க பாஜக. பாருங்க, கூட்டத்துக்கு வந்தோம், கடமை முடிஞ்சு போச்சு, தலைவர்கள் பேசினாங்க அப்படின்னு பொறுப்பு இல்லாம கடந்து போகாம பொறுப்புடன் வந்து இந்த சேரெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு போறோம் பாருங்க. இதுதாங்க RSS, இதுதாங்க பாஜக. அதாவது தற்காலிகமாக ஒரு இடத்துல இருந்தா கூட அந்த இடத்துக்கு உரிய மரியாதை நாங்க அளிப்போம். ஆனா நிரந்தரமாக ஆட்சியில் இருப்போம்னா எந்த அளவுக்கு அந்த ஆட்சி மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு, எந்த அளவுக்கு பற்று கொண்டு, எந்த அளவுக்கு தியாக மனப்பான்மையுடன் ஆட்சி செய்வோம். அதனால தாங்க ஒரு மாநிலத்தில் பாஜக ஆட்சி பிடிச்சா குறைஞ்சபட்சம் 3 வருஷமா தொடர்ந்து ஆட்சி ஆளுது. கர்நாடகாவில் கூட அதில் தான் தொடர்ந்து 2 முறை ஆட்சி ஆண்டோம். அதனால ஆட்சியோ இல்ல பொதுக்கூட்டமோ எந்த இடமா இருந்தாலும் சரி அர்ப்பணிப்புடன் இருப்போம். அதுதான் இந்த வெளிப்பாடு. பாத்தீங்களா சேர் எப்படி அடுக்கி வச்சுட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாஜகவும் RSSும் சேரை எடுத்து அடுக்கின விஷயமானது இந்த பழக்கம் அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு போயிருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒழுக்கமாக செயல்பட்டு அந்த சேரெல்லாம் அடுக்கிட்டு போறாங்க. இன்னும் இது விஜய் கட்சிக்கு முக்கியமா வரணும். திமுக அதிமுக காரங்களுக்கு இந்த மாதிரியான பழக்கங்கள் வரணும். ஆனா அதிமுக திமுக காரங்க பொறுத்த வரைக்கும் கவலைப்பட மாட்டாங்க. சேர் இல்லை என்றால் கூட காசு கொடுத்துருவாங்க. கூட்டத்துக்கு வந்தியா சேர் எடுத்துன்னு போயிடு, நான் வந்து அதுக்கான காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் எவனோ காசு கொடுத்தான் நம்ம வந்தோம் உக்காந்தோம் அப்படின்னு இல்லைங்க. காசுக்கு வந்தவன்லாம் இப்படிதான் சேரை கண்டபடி உடச்சு போட்டு போவான். ஆனா கட்சிக்காக வந்ததுனாலதான் இந்த சேரை பொறுப்புடன் எடுத்து அடுக்கிட்டு போயிருக்காங்க. பணத்துக்காக வந்தவன் எல்லாம் இதெல்லாம் செய்வானுங்களா? சத்தியமா செய்ய மாட்டான். காசு வாங்கணுமா, கோட்டரை குடிச்சோமா, கோழி பிரியாணி சாப்பிட்டோமா, வந்த தலைவர்களுக்கு எதிராக கொடி பிடிச்சி ஆட்டணுமா, நம்ம பாட்டுன்னு போலாம் வண்டி ஏறி அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான் பொறுப்பை திறந்துட்டு. ஆனா இருந்தாலும் இந்த சேர்லாம் இந்த அளவுக்கு அடக்கி வச்சுட்டு போறாங்கன்னா உண்மையாகவே பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகி தான் வந்திருக்காங்க, உண்மையாகவே பாஜக தொண்டர்கள் தான் வந்திருக்காங்க. ஸோ பாராட்டத்துக்குரியது. தென் மாவட்டம் பாஜகவுக்கு ஆதரவானது தான். நாடாளுமன்ற தேர்தலே பார்த்துட்டோம். ஆனா இந்த சட்டமன்ற தேர்தலில் அசைக்க முடியாத வெற்றியை தென் மாவட்டங்கள் கொடுக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.